தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026 ஐ முன்னிட்டு ஓசூரில் 3 மாநில காவல்துறை உயர் அதிகாரிகள் ஆலோசனை. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் அடுத்த சில வாரங்களில் அறிவிப்பு வெளியிடப்பட உள்ள இந்த நிலையில் தமிழகம், கர்நாடகம், ஆந்திரா மாநில எல்லையான ஓசூரில் இரு மாநில காவல்துறை உயரதிகாரிகள் ஓசூரில் ஆலோசனை நடத்தினர். ஓசூரில் காவல்துறை சார்பில் மாநில எல்லையில் ஒருங்கிணைப்பு ஆலோசனை கூட்டம் சேலம் சரக டிஐஜி சந்தோஷ் ஹைடி மணி தலைமையில் தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநில போலீசார் உயரதிகாரிகள் பல்வேறு ஆலோசனை நடத்தினார். 2026ஆம் ஆண்டிற்கான தமிழக சட்டமன்ற தேர்தல் குறித்து அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. ஏற்கனவே தேர்தலுக்கு தயாராகும் பணிகள் தமிழக அரசு ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் நடத்தை விதிகள் அமல்படுத்தப்படும் என்பதால் காவல்துறை சார்பில் பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடக மாநிலம் எல்லைகளில் கூடும் இடமான கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சேலம் சரக டிஐஜி சந்தோஷ் ஹடிமணி தலைமையில் மாநில எல்லைகளில் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக காவல்துறை அதிகாரிகள் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் இருந்து காவல்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை சுமூகமாகவும் அமைதியாகவும் நடத்துவதற்கு ஏதுவாக மாநில எல்லைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக தேர்தல் அறிவிப்பு வெளியானதும் நாளிலிருந்து நடத்தை விதிகள் அமல்படுத்தப்படும் என்பதால் மாநிலங்களுக்கு இடையே நடைபெறும் போக்குவரத்தில் சட்டவிரோதமான மதுபானங்கள் குறைந்த விலையில் கிடைப்பதால் தேர்தல் நேரங்களில் வாக்காளர்களுக்கு எடுத்துச் செல்வதற்கு அதிக வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் மாநில எல்லைப் பகுதியில் உள்ள மதுபான கடைகளில் அதிகமாக மதுபாட்டில் கண்டிப்பாக வாங்கக்கூடாது எனவும், போதைப் பொருட்கள் கொண்டு செல்வது, ஆவணங்களின்றி பரிசு பொருட்கள், பணம் கொண்டு செல்வது உள்ளிட்ட நடவடிக்கைகளை தடுப்பு குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. மாநில எல்லைகளில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய அந்தந்த மாநில போலீசார் சோதனை சாவடிகள் அமைத்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் 3 மாநில போலீசாரும் ஒருங்கிணைந்து குற்ற சம்பவங்களை தடுக்கும் விதமாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கிருஷ்ணகிரி எஸ்பி தங்கதுரை, ஓசூர் ஏஎஸ்பி அக்ஷயா அனில் வகரே, கிருஷ்ணகிரி டிஎஸ்பி ராமச்சந்திரன், ஆனந்த்ராஜ் டிஎஸ்பி தேன்கனிக்கோட்டை சிப்காட் காவல் ஆய்வாளர் சையத் முபாரக், மத்திகிரி காவல் ஆய்வாளர் முத்தமிழ் செல்வன், மாநில எல்லையான பெங்களூர் ரூரல் எஸ்பி MV Chandrakant, SP Srinivasa Gowda, துணை சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எஸ் மோகன் குமார், ஆனேக்கல் அத்திப்பள்ளி காவல் நிலைய ஆய்வாளர் ராகவேந்திர கவுடா, ஆனேக்கல் inspector Thippeswamy, superintendent of police மோகன், சிவன்சு ராஜ்புட் SP IPS KGF, Syed Hajmat Afreen DC Kolar, Kannika Siwal Kolar SP IPS, Andhra Srinivasa Gowda Ramnagar Kuppam DSP Parthasarangi Chittoor DSP Krishna Kishore, மாநில காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.